Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தரை பசலைங்க. அதோட ஃப்ளவர் தான் உங்கள்கிட்ட வந்து காட்டலான்னு சொல்லிட்டு வந்தேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த பக்கம் வந்து விரிஞ்சும் விரியாமையும் ஒரு ஃப்ளவர் இருக்குது. இதுலேருந்து சீட்ஸ் வருமானு எனக்கு தெரியல. இது வந்து பூத்ததாக இங்கே பார்த்தீங்களா சீட்ஸு. இது தரை பசலையோட சீட்ஸுங்க. எந்த அளவுக்கு குட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து தானாகவே வெடித்து விழுந்துடும். பட் இன்றைக்கி என்னமோ என் கண்ணில் பட்டிருக்கு. இது வந்து இதிலே நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். இந்த ஒரு சீட்ஸ் தான் எனக்கு இங்கேருந்து கிடச்சிச்சு. நான் இன்னொரு செடி அந்த பக்கம் இருக்குது, நான் அதில் இருக்கான்னு பார்த்து நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து நமக்கு ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. இது வந்து தரையில் தான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இதில் இன்னும் வந்து ரெடியாகல சீட்ஸு. இது இருக்குது பாருங்கள். உங்ககிட்ட நான் லைவாகவே நான் வந்து காட்டுறேன். வந்து ஜஸ்ட் இது மாதிரி பிரேக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து சீட்ஸ் வந்து கிடைக்கும். வந்து சாதா அந்த கீரை சீட்ஸ் மாதிரி தாங்க இருக்குது. தரை பசலை சீட்ஸு. இதையுமே நான் தரையிலே அப்படி போட்டுட்ருந்தேன். வேறு எந்த இருக்குல்ல, இந்த பூ விரிஞ்சு அது காயும்ல, காயும் போது பார்க்க ஒரு நெற்பவளம் மாதிரி நமக்கு ஒன்று கிடைக்குதுங்க. அதுக்குள்ளேருந்து தான் நமக்கு வந்து சீட்ஸ் கிடைக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்னும் ட்ரை ஆகலை, அதனால கொஞ்சம் இது மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதையுமே நம்ம வந்து போட்டுவிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.